ஓம் முருகா போற்றி. திருப்புகழ் பாடல் ஐநூற்றி முப்பத்தி இரண்டு. இந்த திருப்புகழுக்குரிய ஆலயம் வள்ளிமலை. கைஒத்து வாழும் இந்த மெய்ஒத்த வாழ்வு இகந்து பொய்ஒத்த வாழ்வு கண்டு மயலாகி. கள்ளுக்கு நேரும் வஞ்ச உள்ளத்தர் மேல்விழுந்து கள்ள பயோதரங்கள் உடன்மேவி. உய்யப் படாமல் நின்று கையர்க்கு உபாயம் ஒன்று. பொய்யர்க்குமே அயர்ந்து உள்உடை நாயேன். உள்ள பெறாக நின்று தொய்யப் படாமல் என்றும் உள்ளத்தின் மாய்வது ஒன்றை மொழியாயோ. ஐயப் படாத ஐந்து பொய்அற்ற சோலை தங்கு தெய்வ தெய்வானை கொங்கை புணர்வோனே. அல்லை பொறா முழங்கு சொல் உக்கிர சேவல் ஒன்று. வெள்ளைப் பதாகை கொண்ட திரள்வேலா. வையத்தை ஓடி ஐந்து கையர்க்கு வீசு தந்தை மெய்ஒத்த நீதி கண்ட பெரியோனே. வள்ளிக் குழாம் அடைந்த வள்ளிக்கல் மீது சென்று வள்ளிக்கு வேடை கொண்ட பெருமாளே. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் திருப்புகழைக் கேட்போம் வாழ்வில் நல் திருப்பங்களைக் காண்போம். ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ.